நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மட்டன் மசாலா இல்லை சுக்கான்னு கூட சொல்லலாம். ரொம்ப சிம்பிளானதுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் உப்பு போட்டு மட்டனை வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் எதுவும் ஆன் பண்ணலைங்க. ஆன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மட்டனை போட்டுக்கிறேன். அதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து தாங்க நான் வந்து வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை நான் ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிட்டு அது கொதிக்கிட்டோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கொதிக்குது. நம்ம ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு மட்டன் ஃபஸ்ட்டே வெந்துடுச்சு இல்லையா, அதனால ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நமக்கு சூப்பராக ஒரு